என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நகைக்கடன் திருவிழா நடக்க போது 2026 தமிழ்நாட்டுல அப்படின்னு தான் நான் வந்து இந்த வீடியோ பதிவு பண்ணுங்க. ஸ்டார்டிங்கே நான் உங்களுக்கு ஆரம்பிக்கிறேன். நகைக்கடன் திருவிழா, கோவில் திருவிழா பார்க்கலாம், பொது திருவிழா பார்க்கலாம், ஊர் திருவிழான்னு பார்க்கலாம், இந்திய திருவிழான்னு பார்க்கலாம், தீபாவளி, பொங்கல். இது என்னங்க நகைக்கடன் திருவிழா அப்படின்றத நீங்க ஆசைப்படுறீங்க. இந்த நகைக்கடன் திருவிழா 4 வகையான உங்களுக்கு முக்கியமான சந்தேகங்களை இந்த வீடியோல நான் போக்க போறேன். கிட்டத்தட்ட வருமான வரி கட்டாதவங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்குமா? பயிர்க்கடன் தள்ளுபடி கிடைக்கிறவங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்குமா? விவசாயிகளுக்கு தள்ளுபடி கிடைக்குமா? இன்னும் சொல்லமா பொது நகை கடன் வச்சிருக்கிறவங்களுக்கு தள்ளுபடி கிடைக்குமா? கடந்த எலெக்ஷன்ல தள்ளுபடி கிடைக்காதவங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பா தள்ளுபடி கிடைக்கக்கூடிய புதிய டாபிக் இந்த வீடியோ நான் ஆரம்பிச்சிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் டிடி சேனல் ஓபன் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நம்பர் 1 சொந்தங்களா இடங்களுக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. 2026 எலெக்ஷன் ஏப்ரல் மாசம் லாஸ்ட்ல நடக்க போது நான் வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த ஹாப்பி நியூஸை வந்து தமிழ்நாடு மக்களுக்கு வந்து செலிப்ரேட் பண்றதுல மகிழ்ச்சி அடைகிறேன். அதே சமயத்துல கடந்த எலெக்ஷன்ல நகைக்கடன் யாருக்கும் தள்ளுபடி ஆகலைங்க, அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க சொல்றதா சொல்லிட்டு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. உணவுத்துறை அமைச்சருக்கும் அந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கு என்னன்னு கேக்குறீங்களா? ஐ பெரியசாமி கூட டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறாரு. 19/12/2025 19ஆம் தேதி பாத்தீங்கன்னா இன்னைக்கு நகைக்கடன் சம்பந்தப்பட்ட வீடியோக்களை வந்து நம்ம வந்து நிறைய போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நகைக்கடன் தள்ளுபடி நம்ம செய்யலாமா அப்படின்னு முதலமைச்சர்கிட்ட கேட்கும்போது உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் வந்து நிதித்துறை அமைச்சர் கூட ஒரு டிஸ்கஷன்ல இருக்கிறார். அதே அடுத்த அடிப்படையில கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி கூட டிஸ்கஷன் பண்ணியிருக்கிற அடிப்படையில கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாட்டுல எலெக்ஷன்ல எல்லாருக்குமே நகைக்கடன் தள்ளுபடி திருவிழாவை சுலபமா, அதாவது சுமூகமா, சுமோத்தா, விரைவா, வேகமா ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறதா புதிய செய்திகள் வந்துகிட்டே இருக்குது 19/12/2025. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா கடந்த எலெக்ஷன்ல யாருக்கும் தள்ளுபடி கிடைக்கல, அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான ஆவணங்கள் அவங்கள்ட்ட இருக்கணும் அப்படிங்கிறதே சொல்லியிருக்கிறாங்க. செகண்ட் பாத்தீங்கன்னா விவசாயிகள், ஏழைகள், நடுத்தர வர்க்க மக்களுக்கு வந்து எந்த விதமான டிமாண்டும் இல்லாம நகைக்கடன், அதாவது உங்க தொழில் தொடங்குறீங்களா, பிசினஸ் பண்றீங்களா, 2 லட்சத்துக்கு மேல வருமானம் வருதா, சொந்த வீடு இருக்கா, வாகனங்கள் இருக்குதா, வருமான வரி கட்டுறீங்களா, இந்த எலெக்ஷன் இந்த பாகுபாடுலாம் இல்லாம அவங்களுக்கும் தள்ளுபடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில முதலமைச்சர் வந்து எஸ் பட்டிருக்கிறாங்க, ஆமான்னு சொல்லியிருக்கிறாங்க. வருமான வரி கட்டுறவங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கட்டுறவங்களுக்கும் கொடுக்கணும், கட்டாதவங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்னுரிமை கொடுத்திருக்கிறாங்க. பயிர்க்கடன் யாருக்காவது தள்ளுபடி பண்ணியிருக்காங்களா? விவசாயிகளா இருப்பாங்க, பயிர்க்கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கீங்களா, அவங்களுக்கும் நகைக்கடன் தள்ளுபடியில முன்னுரிமை கொடுக்கணும். கிட்டத்தட்ட 3 சவரன் நகைக்கடன் இப்போதைக்கு வந்து தெளிவா ப்ராசஸ்ல போயிட்டு இருக்குது. 4 சவரன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, 5 சவரன் வாய்ப்பு இருக்குது. சரி, 3 கடன் 3 சவரன் இப்ப வச்சுக்கோங்க. ஜனவரி மாசம் நான் உங்கள்கிட்ட நான் சொல்றேன், 5 சவரன் வைக்கிறதா இருந்தா ஜனவரியிலே வைக்கலாம். இதுக்கு அந்த 4 மாசம் 3 மாசம் இடைவெளியில வந்து நம்ம வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால 3 சவரன் கன்ஃபார்ம். 4 பவுன் 5 பவுனா இருந்ததுனாக்கா உங்களுக்கு கண்டிப்பா தெரியப்படுத்துறேன். வங்கிகளை பத்தி நீங்க நிறைய பேர் கேட்டு சந்தேகம் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. Canara bank, CUB, State Bank of India, Indian bank, Indian Overseas bank. இப்போதைக்கு பொதுத்துறை வங்கிகளுக்கு அனுமதி கொடுக்கல, அனுமதி வாங்கல, ப்ராசஸ்ல இருக்கு. கடந்த ஒரு எலெக்ஷன்ல 2021 பொதுத்துறை வங்கிகளுக்குலாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கலன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் வெக்ஸ் ஆகி போய் இருக்கிறதுனால இந்த தடவை பொதுத்துறை வங்கிகளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லிட்டு தங்கம் தென்னரசு நிதியமைச்சர் தெரிவிச்சிருக்கிறாரு. சோ அதே அடிப்படையில வந்து 3 சவரன் நகைக்கடனுக்கான திட்டங்களை வந்து தீட்டிக்கிட்டு இருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு. கூட்டுறவு துறை அமைச்சர் ஐ பெரியசாமி வந்து இது வந்து தங்கம் தென்னரசு கூட டிஸ்கஷன் பண்ண அடிப்படையில உதயநிதி ஸ்டாலின் பேசின அடிப்படையில இந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க. இந்த நகைக்கடன் வந்து ஏழைகள் மக்களின் வாழ்க்கையில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதன் அடிப்படையில வந்து நகைக்கடன் திருவிழாவுக்கான அந்த 4 செய்தி உங்களுக்கு நிச்சயமா பலனுள்ள வகையில இருக்கும். நண்பர்களுக்கு எல்லாருக்கும் உடனே ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. இந்த எலெக்ஷன் 2026ல மிகப்பெரிய ஒரு மாசான ஒரு அறிவிப்பா, மாசான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது நகைக்கடன் தள்ளுபடி. பொங்கல் பரிசு வாங்கினதுக்கு அப்புறம் அடுத்த நகைக்கடனுக்கான வேலைகளை தமிழ்நாடு அரசு எடுக்க போகுது கையில அப்படிங்கிறதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாம நகைக்கடன் மட்டும் இல்ல, நகைக்கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடி, சுய உதவி குழு கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, இந்த திட்டத்தெல்லாம் முன்னிறுத்தி தான் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வாக்கு கேட்க போறதா திமுக அரசு சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாயில இருந்து 1500 ரூபாய் இல்லாட்டி 2000 ரூபாய் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதாகவும் தங்கம் தென்னரசு நிதியமைச்சர் தெரிவிச்சிருக்க அடிப்படையில டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போடுறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாசான வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. இந்த பொது நகை கடன் தள்ளுபடி திருவிழா சாதாரண விஷயம் இல்ல, ஏழைகளின் வாழ்க்கையில் வசந்த விழா. நன்றி.